ஹலோ மக்களே, ஒரு ராஜா நாட்டை சிறப்பா ஆண்டு வந்தார். ஒரு நாள் அவர் ஒரு முனிவரை சந்தித்தார். இருவரும் ரொம்ப நேரம் பேசினார்கள். ராஜா தனக்கு இருந்த எல்லா சந்தேகங்களையும் முனிவரிடம் கேட்டார். அதன் பிறகு மிகச் சிறப்பாக நாட்டை ஆட்சி செய்தார். ராஜாவும் முனிவரும் அடிக்கடி சந்தித்து வந்தார்கள். ஒரு நாள் ராஜா சொன்னார், நானும் உங்களை மாதிரி துறவி ஆகிடுறேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு முனிவர், இல்லை அரசே, உங்கள் கடமைகளை விட்டு விலகாதீர்கள். உங்கள் குடும்பம், இந்நாடு, நாட்டு மக்கள் அனைவருக்கும் நீங்கள் வேண்டும். அதனால் இப்பொழுது நாட்டை ஆளுங்கள். உங்கள் மகன் பெரியவனாக வளர்ந்த பின் அரசாட்சியை அவனிடம் ஒப்படைத்த பின் நீங்கள் துறவரம் செல்லலாம் என்றார். ஆனால் மன்னரோ, எனக்கு எதுவுமே வேண்டாம். சில காலம் வாழும் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். எனக்கு பெருவாழ்வுதான் வேண்டும். எனக்கு முக்தி தான் வேண்டும். இனி அதுவே என் லட்சியம் என சொல்லி விடை பெற்று சென்று விட்டார். எங்கு சென்றார் என்றால் ஒரு அடர்ந்த காட்டிற்கு சென்று விட்டார். அங்கு தன் தவ வாழ்க்கையை தொடங்கினார். மூன்று வருடம் கடுமையாக தவம் செய்தார். ஒரு நாள் அவர் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மானின் அழுகுரல் கேட்கிறது. அந்த மான் ஆற்றங்கரை ஓரத்தில் நின்று பிரசவித்துக் கொண்டு இருக்கிறது. அதன் பக்கத்தில் ஒரு சிங்கம் கர்ஜித்தபடி நிற்கிறது. மான் தன் குட்டியை ஈன்ற பிறகு சிங்கம் மானை கடித்து இழுத்து சென்று விட்டது. இப்போது மான் குட்டி தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருந்த நம்ம ராஜா, ஓ சாரி துறவி ராஜா, அவர் மனதில் இரக்கம் உண்டானது. குட்டி மானை அங்கிருந்து எடுத்து அதை சுத்தம் செய்து நன்றாக பார்த்து கொண்டார். நாள் ஆக ஆக மான் குட்டி அவருடன் பாசமாக இருந்தது. மானை ரொம்ப அன்பாக வளர்த்தார். சிறிது காலத்திற்கு பிறகு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவர் இறக்கும் தருவாயும் வந்தது. பொதுவா மனிதர்கள் இறக்கும் தருவாயில் என்ன நினைப்பார்களோ அதுவே அவர்களின் அடுத்த ஜென்மமாக இருக்கும் என்று சொல்வார்கள். இறந்து போக போற அந்த கடைசி நேரத்தில் துறவி ராஜா அவர் என்ன நினைத்தார் என்றால், ஐயோ, இனி என் மானுக்கு யார் இருக்கா, யார் பார்த்துப்பா என்று மானை நினைத்தபடி இறந்து விட்டார். மானை நினைத்தபடியே இறந்ததால் அடுத்த ஜென்மத்தில் அவர் அந்த மானுக்கே பிறந்தார் மான்குட்டியாக. இந்த கதையிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், ரெண்டு விஷயம் நாம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, அந்த துறவி ராஜா நாட்டை ஆளும் போது கூட இல்லறத்தில் இருந்தபடியே தியானம் மேற்கொண்டார். அங்கேயே அவர் இருந்திருக்கலாம். அரண்மனையிலே இருந்து இறந்தால் கூட அடுத்த ஜென்மத்தில் மனுஷனா பிறந்திருக்கலாம். அரண்மனையில் இருக்கும்போது முனிவரின் வழிகாட்டுதல் இருந்தது. ஆனால் காட்டில் அவருக்கு வழிகாட்ட கைட் பண்ண யாரும் இல்லை. சரியா கைட் பண்ணலைன்னா இப்படிதான் நமக்கு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். நம்ம லைஃப்லையும் பெரியோர்கள், சான்றோர்கள், குருவின் வழிகாட்டுதலை கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் நமக்கு சக்சஸ் கிடைக்கும். சில நேரம் நம்மளோட மைண்ட் இப்படிதான் பல டிஸ்ட்ராக்ஷனால எப்படி எப்படியோ போயிடும். நமக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் அப்பப்போ வேணும். இந்த காலத்துல தியானம் அப்படின்றது நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் தியானம் பண்ண ஆரம்பிச்சாலும், நிறைய கிளாஸுக்கு போய் நிறைய விஷயங்கள் அவங்க கத்துக்கிட்டாலும், ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஏதாவது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுனாலோ, இல்ல குடும்பத்துல ஏதாவது சில பிரச்சனைகளோ வந்துச்சு அப்படின்னாலும், அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவங்க தியானத்தையோ, அவங்களோட ஆன்மீக பயணத்தையோ, இல்ல சம்திங் ரிலேட்டட் டு this அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கண்டினியூ பண்ண அவங்களால முடிய மாட்டேங்குது. ஆனா அவங்க அந்த சத்சங்கம்னு சொல்லக்கூடிய மீட்டிங், அந்த குருவோட மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எப்பெல்லாம் மீட்டிங் நடக்குதோ, ஆன்லைன் மீட்டிங் நடக்குது, அதுல கூட யூடியூப்ல கூட ஆன்லைன் மீட்டிங் பண்றாங்க, அதுல அவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்ல டைரக்டா ஏதாவது கிளாஸ்ல அந்த மாதிரி சத் சங்கத்துல கனெக்ட் ஆகிட்டாலும் சரி, அப்போ அந்த குருவோட வழிகாட்டுதல் இருக்கும்போது மீண்டும் அவங்க பழையபடி அவங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல உள்ள அந்த க்ரோத் ஆகட்டும், இல்ல மெடிடேஷன் ஆகட்டும், அவங்களுக்கு வந்து அது திருப்பி கண்டினியூ பண்றதுக்கு வழிகாட்டுதலா உந்துதலா இருக்கும். இங்க இந்த கதையில இந்த துறவி ராஜாக்கு அது மிஸ் ஆயிடுச்சு. எப்போ நாட்டை ஆளும்போது குருவோட கைடன்ஸ் இருந்துச்சு. காட்டுக்கு போனதும் அவர் வந்து ஃபுல்லா மானோட பழக ஆரம்பிச்சு மானோடயே ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அங்க குருவின் வழிகாட்டுதல் இல்லாத ஒரு காரணத்தினால அவரோட மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகி மனுஷனா இருந்தவர் அடுத்த ஜென்மத்துல மனுஷனாவே பிறந்திருக்கலாம். ஒரு நாட்டோட ராஜா மறுபடியும் மானாக பிறக்கணும் அப்படின்ற ஒன்றும் இல்லை. பட் அவரோட மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. ஸோ பெரியவங்களோட கைடன்ஸ் நமக்கு எப்பவும் வேணும். இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிற இன்னொரு விஷயம், மான்குட்டி தனக்கு மட்டும்தான் சொந்தம், என்னை விட்டா அதை யார் பார்த்துப்பா, என்னால மட்டும்தான் அதை பார்த்துக்க முடியும் அப்படின்ற அட்டாச்மெண்ட் இருந்ததால மறுபடியும் அவரே மானாக பிறந்தார்னு பார்த்தோம். இது மாதிரி உங்க லைஃப்லையும் உங்க மகனை அவர் திருமணத்திற்கு பிறகும் தன் மகன் தனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை, என் பையன் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினைக்காதீங்க. மாறாக உங்க மகனை மருமகளுக்கு விட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த மருமகளை மகளா ஏத்துக்கோங்க. அப்போதான் உங்க மகன் உங்க கூடவே இருப்பதற்கு உங்க மருமகளே அலோவ் பண்ணுவாங்க. உங்க பையன் உங்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, அவர் மனைவிக்கும் அவர் சொந்தம், அவர் நண்பர்களுக்கும் அவர் முக்கியம், அவரின் குழந்தைகளுக்கும் அவர் சொந்தம். அதனால உங்கள் மகன் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற மனோபாவம் வேண்டாம். அவர் எல்லோருக்குமானவர் என்ற உணர்வு வர வேண்டும். எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இங்கு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உருவாக்கவில்லை, உயிர் கொடுக்கவில்லை. உங்க பிள்ளைகள் உங்கள் மூலமா இந்த உலகிற்கு வந்தவர்கள். அந்த எண்ணம் நமக்கு வந்தால்தான் விட்டு கொடுக்கும் மனப்பக்குவம் தன்னால் வரும். அட அப்படிலாம் யோசிக்க முடியலையே, என் பையன் என் உயிர் அப்படின்னு ரொம்ப அட்டாச்மெண்ட்டா இருக்கிற அம்மாவாகட்டும், இல்லை என் புருஷன் எனக்கு மட்டும்தான் முக்கியம், எனக்கு மட்டும்தான் அவர் வேணும், நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நான் சொல்றபடி தான் அவர் கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கிற மனைவிமார்களுக்கும் சிக்கரி வால்நட் இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து எடுத்துக்கலாம். மாமியார் மேல மருமகளுக்கோ இல்ல மருமகள் மேல மாமியாருக்கோ லைட்டா பொறாம இருந்துச்சு அப்படின்னா இந்த சிக்கரி வால்நட் கூட ஹாலி அப்படின்னு ரெமடியும் சேர்த்து எடுத்துக்கலாம். Thank you.